அவர் பிள்ளையை பெற்று அப்பிள்ளையை தமது சமுதாயத்திடம் கொண்டு வந்தார். மரியமே, பயங்கரமான காரியத்தை செய்து விட்டாயே என்று அவர்கள் கேட்டனர். ஹாரூனின் சகோதரியே, உனது தந்தை கெட்டவராக இருந்ததில்லை, உனது தாயும் நடத்தை கெட்டவராக இருந்ததில்லை என்றனர். அவர் குழந்தையை சுட்டிக்காட்டினார். தொட்டிலில் உள்ள குழந்தையிடம் எவ்வாறு பேசுவோம் என்று அவர்கள் கேட்டார்கள். உடனே அவர், அக்குழந்தை, நான் அல்லாஹுவின் அடியான், எனக்கு அவன் வேதத்தை அளித்தான், என்னை நபி ஆக்கினான், நான் எங்கே இருந்த போதும் பாக்கியம் பொருந்தியவனாகவும் ஆக்கினான். நான் உயிருடன் இருந்து என் தாயாருக்கு நன்மை செய்பவனாகவும் இருக்கும் காலமெல்லாம் தொழுமாறும் ஜகாத் கொடுக்குமாறும் எனக்கு கட்டளையிட்டான். என்னை துர்பாகியசாலியாகவும் அடக்குமுறை செய்பவனாகவும் அவன் ஆக்கவில்லை. நான் பிறந்த நாளிலும் நான் மரணிக்கும் நாளிலும் நான் உயிருடன் எழுப்பப்படும் நாளிலும் என் மீது சலாம் இருக்கிறது என்றார். இவரே மரியமின் மகன் ஈசா. அவர்கள் சந்தேகம் கொண்டிருந்த உண்மை செய்தி.